அவரு கம்ப்ளீட்டா தேவன் மனுஷனானார், தேவன் மாம்சமானார். அவர் மாம்சமாயிட்டார் கம்ப்ளீட்டா.
சரி.
அவர் தேவன் அப்படின்றத வந்து மனுஷனை தவிர எல்லா சிருஷ்டிப்புக்குமே தெரிஞ்சிருந்துச்சு,
இப்போ மனுஷனை தவிர எல்லா சிருஷ்டிப்புகளுமே அவர் தான் தேவன்கிறது தெரிஞ்சுக்கிட்டது.
தெரிஞ்சுக்கிட்டது.
ம்.
மனுஷன் மட்டும்தான் தெரிஞ்சுக்கல.
ஆ ஆமாம், அதான் கள்ள போதனை. அதான் பிசாசனுடைய வேலை.
அவரு பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணாலும் எல்லா சிருஷ்டிப்புக்குமே தெரியுது இவர் தான் கடவுள்ன்ட்டு.
ம். ஆமாம்.
மனுஷனுக்கு மட்டும் இவர் பிதாவை நோக்கி ஜெபம் பண்றாரு, அப்ப இவர் கடவுள் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க.
ஆ.
மனுஷனா இருக்கிறாரு, மனுஷன் எப்படி ஒரு விஷயத்துக்காக ஜெபம் பண்ணுவானோ அப்படி அவர் ஜெபம் பண்றாரு.
ம். ம்.
ஆனா அவர் தான் பிதா.
ம். இல்லை, அவர் கடவுளே மனுஷனாக வந்து மனுஷன் எப்படிலாம் அந்த உலகத்தில் தாழ்மையாக வாழணுங்கிறத அவர் காண்பித்துட்டு சென்று விட்டார்.
ஆமா ஆமா, அவர் வந்து கம்ப்ளீட் மனுஷனா தான் இருந்தாரு.
ம்.
கம்ப்ளீட் அவர் வந்து கடல்ல போறாரு, பேதுரு போனா மீன் வரல, இவர் போனவொடனே எல்லா மீனும் வருது.
ம். அதான், ஏன்னா இவர் தானே அதை படைச்சவர், அதனால இவரை நோக்கி அது வருது.
அது தெரியுது. இவர் கடல்ல நின்று ஜெபம் பண்ணியிருந்தாலும்
ம்.
மனுஷன் என்ன நினைச்சிருப்பான்னா, அந்த அந்த கப்பல்ல நின்று அவர் ஜெபம் பண்ணியிருந்தாலும் மனுஷன் என்ன நினைச்சிருப்பான்னா, மேல ஒருத்தர் இருக்கிறாரு அதனால இவர் வந்து ஜெபம் பண்றாரு, இவர் மனுஷன் நினைச்சிருக்கோம்.
ஆ.
இவர் கடல்ல நின்று ஜெபித்தாலுமே மீன்களுக்கு தெரியும் இவர் தான் கடவுள்ன்ட்டு.
ஆமாம் ஆமாம். ம். அதனால் மீன்கள்லாம் கீழ்ப்படிஞ்சு எல்லாமே க்ளீனாக பக்கத்தில் வந்துட்டு.
வந்துட்டு அதாவது நட்சத்திரம் கீழ்ப்படியுது, தேவ தூதர்கள் வந்து அவர் பிறந்தோன்னே பணிஞ்சிட்டாங்க. மீன் வந்தா பேதுரு கூட படகுல போனா மீன் அவர்கிட்ட வந்து நிக்குது.
ம். ம்.
அப்புறம் என்ன சொல்றது, வேற என்ன, ஒரு கடல் நடந்து போனா கடல் அப்படியே அது கடல் அப்படியே அது அவரு ஒரு ஷேப்பே மாத்திக்கிடுது.
ஆ. ஆமாம் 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 ஆமாம். செத்தவனை போய் எழுப்புறாரு அப்படியே.
செத்தவனை போய் எழுப்புறான், அவன் எந்திரிச்சு வந்துடுறான். ஸோ எல்லா இதுக்குமே தெரிஞ்சிருச்சு மனுஷன் மட்டும்தான்.
இப்போ இல்லை, இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் செத்தவனை எழுப்புறதெல்லாம் சாத்தியமே இல்லாததுங்கிறது கிறிஸ்தவனே சொல்லிக்கிட்டு இருக்கான்,
ஆ ஆ ஆ அப்ப அவர் வந்து கம்ப்ளீட் மனுஷனா இருந்த போதும் எல்லா சிஸ்டத்துக்குமே தெரியுது கடவுள் அவர் தான்ட்டு, மனுஷனுக்கு மட்டும் தான் தெரிய மாட்டாங்க அவரு கடவுள் கிடையாது அப்படின்றான்.
போதகனே சொல்லிக்கிட்டு இருக்கான். ம். கடவுள் வந்தார்.
ஆமா, விசுவாசம்னா என்னன்னா அவர் மனுஷனா பிறந்தாரு, அவர் தான் கடவுள் நம்புறதுக்கு பேர் தான் விசுவாசம்.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் விசுவாசம். என்ன இவங்களுக்கெல்லாம் பாதி பேருக்கு விசுவாசமே இல்லை.
ம்.
அந்த விசுவாசம் இல்லாத வாழ்க்கை அது கடைசி காலமாக இருக்கனால அந்த விசுவாசமே இல்லாத அளவுக்கு ஒவ்வொருத்தனும் கொண்டு போயிட்டான். கள்ள போதனைகள் கொடுத்து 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 இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லைங்கிறத அது மிகப்பெரிய கள்ள போதனை.
ம்.
அதை தான் இந்த திருத்துவ அனலாகிகளை வச்சு அப்படியே கள்ள போதனைகளை திணித்து விசுவாச குறைச்சலை உண்டு பண்ணிட்டாங்க.
ஆ.
தேவன் மாம்சமானார். தேவன் மாம்சமானார் கம்ப்ளீட்டா ஒரு மனுஷனாவே மாறிட்டார்.
அவர் மனுஷனா வந்து மனுஷன் நீ இப்படி நான் பாரு இப்படி தாழ்மையாக பிதாட்ட இருக்கேன், நீ இதே மாதிரி இருக்கணும், கடவுள்கிட்ட நீ இதே போல் தாழ்மையாக இருக்கணும், நீ எதனாலும் கடவுளை நோக்கி தான் நீ கேட்கணும், நீ கடவுள்கிட்ட சரண்டர் ஆகணும், நீ கடவுளை நோக்கி எல்லாமே உனக்கு கடவுள் தான், கடவுள் ஒருவர் தான் உனக்கு எல்லாமே ஒரு மனுஷனுக்கு அப்படிங்கிறத அவர் சிம்பாலிக்காக வந்து வாழ்ந்து நமக்கு காமிச்சிட்டு போயிட்டாரு.
ஆ. ம். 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 ம்.
ஆனால் இப்போ உள்ள கிறிஸ்தவர்களோ விசுவாசிகளோ யாருக்கும் கடவுளை தேடலை.
ஆமா.
பாதி பேர் போதகரை தான் தேடிக்கிட்டு இருக்கான், பாதி பேர் மார்ட்டின் லூத்தரை தேடிக்கிட்டு இருக்கான், பாதி பேர் மிஷினரிஸை தேடிக்கிட்டு இருக்கான். இப்படி தான் ஒவ்வொருத்தனே தான் தேடிட்டு இருக்கானே தவிர எவனும் கடவுளை தேட மாட்டேங்கான்.
<laughs>
கடவுளுடைய மகிமையை யாரும் எடுத்து சொல்ல மாட்டேங்கான்னு தவிர மிஷினரிஸோட மகிமையை சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ மார்ட்டின் லூத்தரோட மகிமையை சொல்லிட்டு இருக்கான், உங்கள் அப்பா அம்மாவோட மகிமையை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம்.
கடவுளுடைய மகிமை தான். அதனால தான் வேதம் வந்து ஆதியாகமத்துலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் கடவுளுடைய மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்மா உமைக்கு வாஞ்சித்து கதறுகிறதுங்க. கடவுளை வாஞ்சித்து கதறணும் கதறணும் தானே வேதம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. இவனை ஃபுல்லாக மனுஷனை பின்பற்ற வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
இதுதான் அங்கே தவறு.